ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருணா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. எங்கே பார்த்தோன்னா இந்த கருணா ரொம்ப வேகமாக தேடிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம இந்து வந்து ஒரு கோவிலுக்கு வந்திருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த கோவிலில் தான் நம்ம இந்து இந்துவுக்கு வந்து சித்ரா இருந்த மாதிரி நினைப்பா இருக்கு. உடனே நம்ம கருணா கிட்ட எனக்கு என்னமோ சித்ரா வந்து இங்கே எங்கேயோ தான் இருக்கிற மாதிரி ஃபீலாக இருக்கு. நாம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தேடுனா கண்டுபிடிக்கிறது கஷ்டம், நீ வேறையா போ நான் வேறையா தேடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்து வந்து வேறையா தேடுறாங்க. இந்த பக்கம் பைக் எடுத்துட்டு கருணா கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா கோவில்ல ஒரு பூக்காரமா பூ வித்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து அவங்க கிட்ட வந்து இப்படி இந்த பொண்ணு வந்து பாத்தீங்களாமா அப்படின்னு போட்டோ காமிச்சு கேக்குறாங்க நம்ம இந்து. உடனே அந்த பூக்காரமாவும் ஆமாமா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு பேன் வந்துச்சு, அவங்க கூட தான் இந்த பொண்ணு வந்து கிளம்பி போனா அப்படின்னதும் இதை கேட்ட உடனே செமையா அதிர்ச்சி ஆறாங்க அந்த இடத்துல நம்ம இந்து. அப்படின்னு பார்த்து அங்கே ஏதாச்சும் சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா நேரா மாப்பிள்ளை வந்து கிருபா கிட்ட பொண்ணு வர சொல்றீங்களா மாமா அப்படின்னதும் உடனே கிருபா வந்து சித்ராவோட அம்மா கிட்ட சொல்லி நம்ம சித்ராவை கூட்டிட்டு வர சொல்றாங்க. அப்படின்னு பார்த்து சித்ராவோட அம்மா ரூமுக்கு போனதும் உடனே போனா வந்து பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஏ சித்ரா, இவ்வளவு நேரமா என்னடி பண்ணிட்டு இருக்க, கதவு திறடி அப்படின்னு போதும் உடனே பார்த்தோம்னா நம்ம போனா வந்து கதவை திறக்கிறாங்க. சொல்லுங்கக்கா என்ன அப்படின்னு போதும், அம்மா இவ்வளவு நேரமா சித்ரா என்ன பண்ணிட்டு இருக்கா, அவளுக்கு இந்த கல்யாணத்துல கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லையா, அதான் கண்ணை கசக்கிட்டே இருக்கா, பாக்குறதுக்கும் பாவமா இருக்குக்கா, அதான் இன்னும் ரெடியாக இல்ல அவ அப்படின்னு போதும் இதை கேட்டு சித்ராவோட அம்மா அதுக்காக ரெடி ஆகாம இருக்க முடியுமா, முதல்ல அவளை வர சொல்லு, ஆமா எங்க அவ, நான் போய் ரெடி பண்றேன் அப்படின்னதும் ஐயோ அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், எப்படியாச்சும் சமாளிச்சு நான் ரெடி பண்ணிட்டு வரேன், நீங்க போங்க அப்படின்னு புவனா ஒரு வழியா சித்ராவோட அம்மாவை சமாளிச்சு அனுப்பிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம கருணா வந்து போற வழியால தான் நம்ம சித்ரா போற அந்த பேனும் வருது. அப்படின்னு பார்த்து அந்த பேன்காரன் குறுக்க மறுக்க ஒட்டுனதால உடனே நம்ம கருணா என்ன பண்றான்னா நேரா போய் அந்த வண்டி முன்னாடி நின்று டிரைவர் டிரைவரை வந்து இழுத்து வச்சு அடிச்சிட்டு இருக்கான். இது பார்த்து சித்ரா அதிர்ச்சியாகி உடனே அந்த பொம்பளையோட முந்தானே எடுத்து மறைச்சிக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து அந்த பொம்பளை, ஏப்பா தம்பி என் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லைப்பா, அர்ஜென்டா ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இருக்கப்பா, ப்ளீஸ்ப்பா வழிவிடு அப்படின்னதும் சரி போங்க அப்படின்னுட்டு மன்னிச்சு விட்டுடுறாங்க கருணா. இங்க பார்த்தோம்னா இன்னும் வந்து அந்த கோவில் பக்கத்துல ஒரு இடத்துல சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கிறத கவனிச்சதும் நேட்டா அவங்க நேரா அவங்க கிட்ட போய் இப்படி எங்க வீட்டு பொண்ணு வந்து காண இல்லை, இங்கதான் ஏதோ ஒரு பேன் வந்து அவளை ஏத்திட்டு போனதா சொல்றாங்க சார், கொஞ்சம் சிசிடிவி கேமராவில் காட்ட முடியுமா அப்படின்னு போதும் உமரே உடனே வந்து கேமராவை வந்து செக் பண்ணி பாக்குறாங்க. பார்த்தா உண்மையிலேயே கொஞ்சம் ரவுடிங்க நம்ம சித்ராவை பேன்ல ஏத்திட்டு போறது காட்டிப்படுது. இதை பார்த்து நம்ம இந்து அதிர்ச்சியாயே ஐயோ இதான் சார் இதுதான் எங்க பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு உடனே சித்ரா என்ன பண்றாங்கன்னா அந்த பேனை வந்து வாங்கியிருப்பாங்க இல்லையா ஆஃபீஸ், அந்த அவங்களுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஸோ அந்த ஆள் ஃபோன் எடுத்ததும் இப்படி இந்த வண்டி வந்து எங்க எதால போகுது, யார் வாங்கியிருக்காங்கன்னு சொல்ல முடியுமா அப்படின்னதும் அந்த ஆள் வந்து டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னதும் உடனே இந்து இங்கே பாருங்க, அந்த வண்டியில தான் எங்க வீட்டு பொண்ணை வந்து கொஞ்சம் ரவுடிங்க கடத்திட்டு போறாங்க, அதை இப்போ நான் சிசிடிவி ஃபுட்டேஜ்ல பார்த்தேன், இதே வீடியோவை போலீஸ் ஸ்டேஷனுக்கு எடுத்துட்டு போய் உங்க ஆஃபீஸ்க்கு நான் போலீஸ் கூட வருவேன் பரவாயில்லையா அப்படின்னதும் இருமா பார்த்து சொல்றேன் அப்படின்னுட்டு அந்த ஆஃபீஸரும் அந்த வண்டி எந்த ஏரியாவால போயிட்டு இருக்கு அப்படிங்கிற டீட்டெயில்ஸை வந்து நம்ம இந்து கிட்ட சொல்லிடுறாங்க. ஸோ இந்துவுக்கு பேன் நம்பரும் தெரியும் இல்லையா, இதனால ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு அந்த ஏரியாவுக்கு போயிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சித்ராவுக்கு வந்து சந்தேகம் வந்துடுது. ஆமா இது என்ன வேற ஏரியா மாதிரி இருக்கு, என்ன விடுங்க அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்காங்க. ஆனா அந்த பொம்பளை வந்து உடனே ஒரு விஷயத்த பண்ணி சித்ராவை கண்ணை மூட வச்சதும் உடனே சித்ரா மயங்கிடுறாங்க. டேய் குயிக்கா நம்ம குடோனுக்கு வண்டி எடுங்கடா அப்படின்னதும் ரவுடிங்களும் குடோனுக்கு வண்டி எடுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம இந்து கருணாவை தான் நம்ம இந்துவை தான் காமிக்கிறாங்க. இந்துவும் ஆட்டோ பிடிச்சிட்டு அந்த வண்டி போற ஏரியாவுக்கு போயிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம இந்துவோட அக்காவை காமிக்கிறாங்க. இந்துவோட அக்கா வந்து அவங்களோட லவ்வருக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஆனால் அவங்க வேணும் வேணும்னே ஃபோனை வந்து கட் பண்ணிட்டே இருக்காங்க. இருந்தாலும் இவ விடமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஃபோன் எடுத்து, ஏய் என்ன விஷயம் சொல்லு, இங்க பாரு நான் ஹாஸ்பிட்டலுக்கு போனேன், அதை பத்தி ஒரு வார்த்தை நீ எதுவுமே கேட்க இல்லையே அப்படின்னு போது என்ன இருக்கு கேட்க அப்படிங்கிறாங்க. என்ன இருக்கா, இங்க பாரு உன் வாரிசு என் வயிற்றுல வளர்ந்துட்டு இருக்கு, ஆமா அதெல்லாம் மறந்துட்டியா நீ அப்படின்னு போது இங்க பாரு பவி என்ன மன்னிச்சிரு, எங்க வீட்டுல எங்க முறை பொண்ணை கல்யாணம் பண்ண சொல்லி எங்க அம்மா சொல்லியிருக்காங்க, என் அம்மா பேச்சு என்னால மீற முடியாது, அதனால நாம பிரியறது தான் உனக்கும் நல்லது எனக்கும் நல்லது அப்படின்னதும் இதை கேட்ட நம்ம இந்துவோட அக்கா வந்து அந்த இடத்துல சம அதிர்ச்சி ஆறாங்க. இங்க பாரு என்ன நீ இப்படி பேசிட்டு இருக்க, எல்லாம் தெரிஞ்சுதான் பேசுறியா, அப்ப நம்ம குழந்தை அதெல்லாம் செட் ஆகாது அப்படின்னுட்டு அவன் போனை வச்சதும் நம்ம இந்துவோட அக்கா செம அதிர்ச்சி ஆறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ரிவ்யூ முடிஞ்சிருது. இப்போ நம்ம போய் வந்து அதாவது இந்துவோட அக்கா கண்டிப்பா இந்துவுக்கு ஃபோன் அடிப்பாங்க. இங்கால நம்ம இந்துவுக்கு அவங்க அக்காவோட பிரச்சனை ஒரு பக்கம், இங்கால சித்ராவோட ஒரு பிரச்சனை ஒரு பக்கம். ஸோ எப்படி ஃபேஸ் பண்ண போறாங்கன்னு பார்க்கலாம்.